இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று புதன்கிழமை, இன்றைய நாள் இனிய நாளாக ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு சில காரணங்களால் உங்களை சந்திக்க முடியவில்லை. 2 வார இடைவெளிக்கு பிறகு உங்கள் ஒவ்வொருவரையும் இணைந்து ஜெபிப்போம் என்ற ஜெபத்தின் வழியாக இயேசுமேரி டிவியின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீர்கள். பிள்ளைகள் 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். அத்தனை பேரையும் வாழ்த்துவோம், பாராட்டுவோம், அவர்களுக்காக தொடர்ந்து ஜெபிப்போம். அவர்கள் நல்ல பள்ளியில் இன்னும் இன்னும் அதிக மதிப்பெண்கள் வரக்கூடிய ஆண்டுகளில் பெற்று சீரும் சிறப்புமாக உயர்ந்த எண்ணத்தோடு வாழ உங்களை அன்போடு மாணவ செல்வங்களை வாழ்த்துகிறேன். அவர்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கின்றேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய நற்செய்தியில என்னோடு இணைந்திருந்தால் மட்டுமே நீங்கள் பலன் தர முடியும். நான் திராட்சை செடி, நீங்கள் அதனுடைய கொடிகள், என்னோடு நீங்கள் இணைந்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித பிரான்சிஸ் ஆஃப் சவேரியாரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கின்றோம். அவர் தமிழகத்தில் கடலோர பகுதியில் நற்செய்தியை போதித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அவர் பாடுபட்ட சிலுவைக்கு அடியில் மண்டியிட்டு மணிக்கணக்கில் ஜெபிப்பாராம். அது மட்டுமல்ல, பகல் நேரங்களில் பணியாற்றிவிட்டு நோயாளிகளுக்கும் மற்றும் திருமுழுக்கு கொடுத்துவிட்டு இரவு நிறைய நேரங்களில் மண்டியிட்டு கால் வலிக்க அவர் தொடர் ஜெபம் ஜெபிப்பாராம். அவருடைய படுக்கையானது தோலிலான கட்டிலும் தலையணைக்கு கல் வைத்துக் கொள்வாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படியாக தன்னுடைய வாழ்வை முழுவதும் ஆண்டவரோடு ஆண்டவருக்காக அர்ப்பணித்த ஒரு மாபெரும் புனிதர் தான் புனித பிரான்சிஸ் சவேரியார் அவர்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் ஆண்டவரோடு நாம் இணைந்திருக்க வேண்டும். நானே திராட்சை செடி, நீங்கள் அதனுடைய கொடிகள், என்னோடு நீங்கள் இணைந்திருக்க வேண்டும். என் வார்த்தைகள் உங்களுள்ளும் மற்றும் நான் உங்களுள்ளும் நிலைத்திருக்க வேண்டும், இணைந்திருக்க வேண்டும் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, எந்த ஒரு கிளையும் அந்த மரத்தோடு இணையவில்லை என்றால் அது கண்டிப்பாக காய்ந்து போகும், அது பட்டு போகும்.
கொடிகள் தனித்து இருப்பதில்லை, செடியோடு இணைந்திருந்தால் மட்டுமே அது பலனளிக்கும் என்பது நாம் அத்தனை பேருக்கும் தெரியும். ஆண்டவர் இந்த சாதாரண ஒரு எடுத்துக்காட்டை விளக்குகிறார். இதோ நீங்கள் என்னோடு இணைந்திருக்க வேண்டும், நீங்கள் இணைந்திருக்க வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த இணைந்திருத்தல் மிக மிக முக்கியம். ஆண்டவரோடு மட்டுமல்ல, குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரோடும் நாம் இணைந்திருக்க வேண்டும். கணவன் மனைவியோடு, மனைவி கணவனோடு, பிள்ளைகள் பெற்றோடும், பெற்றோர் பிள்ளைகளோடும், அல்லது சொந்த பந்தங்களோடும் இணைந்திருக்க வேண்டும். நிறைய நேரங்களில் பிரைவசி என்ற பெயரில் தனிமையாக வாழ்வது, தனிமையாக எதையும் முடிவெடுப்பது, தனிமையாக எதையும் செய்வது, அல்லது தனிமையை விரும்பக்கூடிய மக்களாக நாம் அதிக நபர்கள் இருக்கின்றோம். இதோ நம்மை பற்றி யாருக்கும் தெரியக்கூடாது. என்னுடைய செயல், என்னுடைய சம்பளம், என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை யாருக்கும் தெரியக்கூடாது என்று நாம் வாழ்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரி, இணைந்திருப்பவர் கண்டிப்பாக செடியோடு, குடும்பத்தாரோடு, கணவனோடு, மனைவியோடு இணைந்திருப்பது என்பது அத்தனையிலும் பகிர்ந்து கொள்வது. எல்லா நிகழ்வுகளையும் எல்லா சூழ்நிலைகளிலும் பகிர்ந்து வாழ வேண்டும். பிரியமான சகோதர சகோதரி, அந்த பகிர்தல் எங்கு இருக்கின்றதோ அந்த குடும்பம்தான் திருக்குடும்பமாக வாழ முடியும் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரி, இன்று என்னோடு இணைந்திருந்தால் மட்டுமே நீங்கள் பலனளிக்க முடியும். எத்தனையோ குடும்பங்களை கணவனுக்கு தெரியாம, மனைவிக்கு தெரியாம, பிள்ளைகளுக்கு தெரியாம, பெற்றோருக்கு தெரியாமல் எப்படியாவது ஜமாளித்துக் கொள்ளலாம், எப்படியாவது தப்பித்துக் கொள்ளலாம், எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிடலாம் என்று நினைக்கக்கூடிய எத்தனையோ நம்முடைய வாழ்க்கை பெரிய கேள்விக்குறியாக அமைந்திருக்கின்றது. எத்தனையோ நபர்கள் பலதரப்பட்ட விதத்துல கடன்காரியாக, கடன்காரனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன்? அவர்கள் அந்த குடும்பத்தோடு இணையவில்லை. ஒருவேளை குடும்பத்திற்காக பாடுபடலாம், அல்லது குடும்பத்திற்காக வாங்கியிருக்கலாம், அல்லது குடும்பத்திற்காக ஏதாவது ஒரு தியாகம் செய்திருக்கலாம். ஆனால் அதுவும் மற்றவர்களுக்கு தெரியவில்லையே. கடைசி நேரத்தில் அல்லவா தெரிகின்றது, அல்லது காலம் கடந்தல்லவா தெரிகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, செடி அந்த கொடியை பற்றி கண்டிப்பாக தெரிந்திருக்கும். செடியோடு தான் அந்த கொடிகள் இணைந்திருக்க வேண்டும். ஆகையால் கண்டிப்பாக நிச்சயமாக ஆண்டவரோடு நற்கருணையில் நாம் இணைந்திருக்கின்ற போது அவருடைய ஆசீர்வாதம் மிகுதியாக நம் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரி, இந்த நாளில் ஜெபத்தின் வழியாக, இறை வார்த்தையின் வழியாக, நற்கருணையின் வழியாக நாம் ஆண்டவரோடு இணைந்திருக்கின்றோமா?
இணைந்திருந்தோம் என்றால் கண்டிப்பாக நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை ஒரு பிரகாசமான வாழ்க்கையாகத்தான் இருக்கும், ஒரு பாசிட்டிவான வாழ்க்கையாகத்தான் இருக்கும் என்றால் அது மிகையாகாது. ஆண்டவர் அருமை என்னோடு இணைந்திருக்கவில்லை என்றால் கனி கொடாத பலனளிக்காத கொடிகள் கத்தரிக்கப்படும், எரிக்கப்படும் என்று கடுமையான வார்த்தைகளால் ஆண்டவர் நம்மை எச்சரிக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரோடு இணைந்திருக்கின்ற போது கண்டிப்பாக நிச்சயமாக பலன் கொடுப்போம், கனி கொடுப்போம் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இன்று புதன்கிழமை, நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு இதோ YESUMARYTV நேயர்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. அப்பா, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து வழிநடத்தும்படியாக உம்மோடு இணைந்திருக்க வேண்டும். ஏதோ செயல்கள் வழியாக அல்லது நற்கருணையின் வழியாக அல்லது வார்த்தையின் வழியாக இணைந்திருக்கக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுத்து நாங்கள் ஒவ்வொருவரும் இதோ மற்றவரோடு இணைந்து இணக்கமாக வாழ வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு கருத்தியல் கொண்டவர்களாக என்று வாழ கிருபை தரும்படி இந்த நாளில் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களையும், பயணத்தையும், வாழ்வையும், படிப்பையும், முயற்சியும், எல்லா நிகழ்வுகளையும் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்தும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.